Friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு வந்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வந்து 1000 ரூபா பரிசு தொகை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசு 1000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த 1000 ரூபாய் கூட இன்னொரு 1000 ரூபாய் வரப்போகுதுங்க. அது வந்து கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்னு சொல்லிட்டு. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிஃப்ட்டில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் முழு கரும்பு, இது 3 தான் தராங்க. ப்ளஸ் வந்து 1000 ரூபா தராங்க. அது கூட சேர்ந்து இலவச வேட்டி சேலை தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யாராருக்கும் கொடுக்க மாட்டாங்க, அதாவது இந்த 1000 ரூபா பணம் யாருக்கும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னா, மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்பங்கள் எல்லாத்துக்குமே வந்து 1000 ரூபா பரிசு வந்து நம்ம ரேஷன் கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி போடுவாங்க. இது பொங்கலை முன்னிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 10ஆம் தேதியே கிரெடிட் பண்ணுறான்னு சொல்லி போட்டு, அதாவது 1,05,00,000 பேர்த்துக்கு வந்து மகளிர் வங்கிக்கு வந்து அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பொங்கல் போனஸாக வந்து நமக்கு பொங்கல் போனஸ் 1000 ரூபா ப்ளஸ் வந்து மகளிர் உதவித்தொகை 1000 ரூபா. ஸோ வந்து 2000 ரூபா வந்து வர வைக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங்.